அன்புள்ள கொண்டரங்கி தனசேகர் யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, இந்தியாவையே உலுக்கி போட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவமாக திருப்பதி லட்டு விவகாரம் பெருசாகி போச்சு. பார்த்திங்கன்னா விலங்கினுடைய கொழுப்பு, மீன் எண்ணெய், இந்த மாதிரி எல்லாம் ஒரு எக்ஸ்டர்னல் ஐட்டம் எல்லாம் கலப்படம், இதெல்லாம் கலந்துட்டாங்க அப்படின்னு குற்றம் சாட்டி அதற்கு நிறைய விவாதங்கள் போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி கோவில் பிரசாதங்களில் வந்து கேடுகெட்ட செயல்கள் எல்லாம் வந்து ஈடுபடுறது அப்படிங்கிறது மனிதர்கள், அதில் அதில் மாற்று கருத்து இல்லை. எந்த விலங்குகளும் வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா தீமை பண்ணுறதில்லை. மனிதர்களே மனிதர்களுக்கு நஞ்சை கொடுக்குறாங்க. சரி, மனிதர்கள் நஞ்சை கொடுக்குறாங்கன்னா அந்த மனிதர்களுக்குள்ளே செயல்படுத்தக்கூடிய கிரகம் ஒன்று இருக்குமில்ல, அவனுக்கு அந்த எண்ணம் இருக்கிறனால தானே அதை பண்ணுறான். சரிங்களா? எப்போவுமே இந்த கலியுகம் அப்படிங்கிறது சனியினுடைய யுகத்தை அடிப்படையாக வைத்தது. சனி யுகம், சனி அசுத்தங்களுக்கு காரகம். சனி உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா பாத்ரூம், தெருவில் குப்பை, ஊரில் பார்த்தீங்கன்னா துப்புரவு பணியாளர்கள் எல்லாம் பண்ணுறாங்க, ஸ்வீப்பர்ஸ். அதுக்கப்புறம் வந்து ஊரை சுத்தம் பண்ணுற வேலை, கழிவுகளை எடுக்கிற வேலை, இது எல்லாம் சனிக்கு சொந்தம். பெட்ரோல் எல்லாமே சனிக்கு சொந்தம். இப்போ இந்த சனி அப்படிங்கிறது அசுத்தங்கள். இப்போ குரு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சுத்தம், மங்களம் அப்படின்னு சொல்கிறோம். சனின்னு அசுத்தம். ஏன்னா இந்த சனியுடைய அசுத்தத்துக்கு உறுதுணையாக இருக்கிறது கலப்படம், ராகு. அப்போது பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாதிரி கோவில் பிரசாதங்கள்ல எல்லாம் வந்து அசுத்தமாக விற்கிறது அப்படிங்கிறது சனி. ஆனால் அதில் கலப்படம் அப்படிங்கிறது ராகு. அப்போ இந்த கலப்படம் எல்லா வணிகர்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகுவோட உறுதுணையோட, ஏன்னா ராகு அப்படிங்கிறதா வந்து பெரும் பணம் ஈட்டல். அப்போ பெரும் பணம் ஈட்டலுக்கு ராகுவோடைய உதவி தேவைப்படுது. எல்லாத்துலேயும் அந்த கலப்படத்தை கொடுத்தா அப்போது எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் ராகுவை உள்ள அதிகமாக ஒரு வணிகர்கள் எடுக்க எடுக்க எடுக்கத்தான் பெரும் பணத்தை எதிர்பார்க்க. அதனால தான் அவர் ராஜயோகக்காரங்கன்னு வேற சொல்லி போட்டாங்களோட்டு இருக்கு. அப்போ இந்த ராகுங்கிற கிரகத்தை என்ன பண்ணுறாங்க, உள்ள தனக்குள்ள எடுக்க எடுக்க என்ன ஆகும், மனித மனம் நஞ்சாகுது. ராகுனா விஷம் தானே அர்த்தம். ராகு கேதுகள், நிழல் கோள்கள், சாயா கோள்கள் விஷம். பாம்பு, பாம்பை ஒத்த ஒரு உருவ அமைப்பு, பாம்பை ஒத்த உணர்வு அமைப்புகளை வச்சிருக்கிறவங்க. அப்போ மனித மனத்தை நஞ்சாக்குறாங்க. நாம் சாப்பிட்ற பொருட்கள் எல்லாமே சந்திரனுடைய ஆளுமைக்கு உட்பட்டதுங்க. சந்திரன் மனசு, மனோகாரகன்னு சொல்கிறோம். சந்திரன் மனசுக்கு சம்பந்தப்பட்டவங்க. அப்போ மனசுக்கு சம்பந்தப்பட்டவங்க சந்திரனை அம்மாவோட ஒப்பிடுறாங்க. அம்மா தான் சந்திரன், அப்பா சூரியன். அப்போது இந்த சந்திரன் யாரால கெடுக்கப்படுறாரு? இந்த நான் சொன்ன இப்போ இந்த சனி ராகு கேது உடைய கணக்கில் கெடுக்குது.
இப்போ அசுத்தமான ஒரு பிரசாதத்தை தானம் பண்ணுறாங்க. கோவிலில் கிடைக்கக்கூடிய பிரசாதம் குரு சந்திரன். குருனா கோவில், சந்திரன்னா அங்கே கொடுக்கக்கூடிய பிரசாதம். குரு சந்திரனோட அமைப்பு இருக்கிறதுனால தான் நாம் அங்கே வந்து எல்லாத்தையும் வாங்குறோம். சனி செவ்வாயெல்லாம் மாமிச உணவுகள். அங்கே யாருமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலில் மாமிச உணவு யாருமே தானம் பண்ணுறதில்ல. ஆனால் குருச்சந்திரன் மனசுக்கு ரொம்ப நெருக்கமானது. அதனால் குரு மங்களம், சந்திரன் உணவு. அப்போ அந்த மங்களகரமான உணவை நாம் வாங்குகிறோம். சந்திரன் நம்ம சாப்பிட்ற அரிசி, நம்ம குடிக்கிற பால், தண்ணீர் எல்லாம் சந்திரனுடைய ஆளுமைக்கு உட்பட்டது. இப்போ பச்சரிசியில் நீங்கள் ஒரு வெண்பொங்கல் பண்ணுறீங்க, சந்திரன். நீங்கள் அதே பச்சரிசியில் ஒரு தக்காளி சாதம் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, இல்லை வந்து பருப்பு சாதம் மாதிரி எதாவது பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அது செவ்வாய். அப்போ சந்திரன் செவ்வாவுடைய காம்பினேஷனாக மாறும். இப்போ உளுந்து வடை பார்த்தீங்கன்னா சாத்துவாங்க ஆஞ்சநேயருக்கு. உளுந்து அப்படிங்கிறது ராகு, அப்போ சந்திரன் ராகுவுடைய காம்பினேஷனாக மாறுது. அப்போது இதுக்குள்ள இதில் வந்து நல்லது கெட்டது ரெண்டுமே இருக்குது. ராகுவோட தன்மையில நல்லது கெட்டது ரெண்டுமே இருக்குது. ஒவ்வொரு உணவும் பார்த்தீங்கன்னா ஒரு சுவையும் ஒரு கிரகத்தினுடைய ஆதிபத்தியத்துக்கு உட்பட்டது. இப்போ நீங்கள் வந்து ஒரு புளியோதரை வந்து எல்லாம் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்றீங்க. புளிப்பு அப்படிங்கிறது யாருக்கு சொந்தம்னா சுக்கிரனுக்கு சொந்தம். அப்போ புளிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு சாதம் கொடுக்குறீங்க, அப்போ சந்திரன் அங்கே பார்த்தீங்கன்னா அரிசி, அதான் வந்து பச்சரிசின்னு வச்சுக்கோங்க. புளிப்பு அப்படிங்கிறது சுக்கிரன், அப்போ சந்திரன் சுக்கிரனுடைய. அப்போ நாம் எதை கொடுக்குறோமோ அதில் ஒரு கிரகத்தினுடைய காரகத்துவம் கலந்துருக்கு. நாம் சின்ன சின்ன ஒரு கோயிலில் கூட பக்தர்கள் பயபக்தியோடு கொடுக்குறாங்க. ஆனால் பெரிய இடத்துல ஒரு கோடிக்கணக்கான பேர் வந்துட்டு போகிற இடத்துல அப்போ இந்த கலப்பட ராகுக்கள் நேத்தும் இருப்பாங்க, நே நேத்தும் இருந்தாங்க, இன்னைக்கும் இருப்பாங்க, நாளைக்கும் இருப்பாங்க. இவங்களெல்லாம் மாற்றவே முடியாது. அப்போ தெய்வத்தினுடைய பிரசாதம் அப்படிங்கிறது நமக்கு குருச்சந்திரன், சக்கரை பொங்கல் வந்து இந்த எல்லாமே பொதுவாக பெருமாளுக்கு இல்லை சக்கரை பொங்கல் வைப்பாங்க. சக்கரை பொங்கல், அவல் சர்க்கரை, இதெல்லாம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குருச்சந்திரன். ஏன்னா இனிப்புனா குரு. எந்த ஒரு க கோயில்லையும் நாம் நான்லாம் இப்போ பிரசாதம் ஒன்று கோயிலில் வாங்குறேன் அப்படின்னா உடனே கிரகத்தினுடைய கூரை நம்ம போட்டுருவோம். அது நம்ம இயல்பு. எதை எடுத்தாலும் அந்த கிரகத்தோட அதை வந்து நம்ம சேர்த்து சேர்த்து பார்க்கறது அப்படிங்கிறது. ஒவ்வொரு உணவும் ஒவ்வொரு நீங்கள் கொடுக்கக்கூடிய பிரசாதமும் அதில் ஒரு கிரகக்காரத்துவம் இருக்குது. அந்த கிரகக்காரத்துவம் உங்களுடைய ஜாதகத்துக்கு ஒரு நல்ல ஒரு உங்களுக்கு அந்த அந்த கிரகத்தின் மேலே வந்து ஒரு ஷார்ட்டேஜ் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதை தானம் பண்ணுவாங்க. இந்த இதை வந்து ஒரு கூட்டம், இது வந்து ஒரு ஒரு ஆள், ஏன்னா சனினா ஒரு ஆள் கிடையாது, சனினா பெரும் கூட்டம். அப்போ ஒரு பெரும் கூட்டமாகத்தான் இதை நிகழ்த்தி இருக்கணும். அது ஒன்று. ரெண்டாவது, இதுக்கு கலப்பட ராகு துணையாக இருக்கணும் இந்த சனி யுகத்தில் எல்லாத்துக்கும்.
பார்த்தீங்கன்னா இந்த சனி யுகத்துக்குள் நடக்கிற விஷயத்த சொல்லிடுறேன். சனின்னா அசுத்தம். அசுத்தமான இடங்கள்ல தான் இங்கே சமையல், அதாவது வந்து உண மக்களுக்கான உணவுகள் அசுத்தமான இடங்களில் தான் செய்யப்படும். இந்த யுகத்தில் அசுத்தமான இடங்களில் நின்று தான் மக்கள் சாப்பிடுவாங்க. நீங்கள் பாருங்கள், கையேந்தி பவன் இப்போ பாருங்கள், பல இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ட்ரைனேஜ் இருக்கும், பக்கத்துலேயே வந்து வண்டி வாகனங்கள் போயிட்டு இருக்கும், புழுதி போயிட்டு இருக்கும். ஆனாலும் உட்காந்து சாப்பிட்டு இருப்போம். அசுத்தமான இடங்களில் நின்று சாப்பிட்றதும் சனியினுடைய அமைப்பு. வணிகர்கள் அசுத்தமான பண்டங்களை விற்கிறது சனி, அதில் கலப்படம் பண்ணுறது ராகு. இதை கூவி கூவி விற்கிறாங்க பார்த்தீங்களா, மீடியாவில், டிவியில், அது இது இந்த இதை வாங்க அதை வாங்கன்னு விற்கிறாங்க பார்த்தீங்களா. சுக்கிரன் ஏன்னா கவர்ச்சி, எதாக இருந்தாலும் அந்த பிராண்டு, அது வந்து தின்பண்டங்களாக இருக்கலாம், அல்லது வந்து ஹோட்டலில் இதாக இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம், ஸ்வீட்ஸாக இருக்கலாம், எது வேணால், எல்லாமே ஈர்ப்பு. அப்போ அது யார் கொடுக்குறா? சுக்கிரன் கொடுக்குறா. அப்போது எல்லாமே கிரகங்களினுடைய கணக்கிலேயே தான் வேலை செய்யும். கோதுமை பண்டங்களை தானம் பண்ணுறாங்க, கோதுமையில் செய்த ஒன்று, அது சூரியனுடைய கணக்கில் வேலை செய்யும். இப்போ பச்சை பயிறு, இந்த பச்சை பச்சை பயிரில் வந்து செய்ய கொடுத்து கொடுக்கறதெல்லாம் பார்த்திங்கன்னா புதனுடைய ஆளுமைக்கு வேலை செய்யும். இப்படி ஒவ்வொரு கிரகமும் ஏதாவது ஒரு பொருளுக்குள்ள தன்னை வைத்து பார்த்தீங்கன்னா அடுத்தவர்களுக்கு போயிட்டு இருக்கும். அது நம்ம நம்ம நாம வந்து இன்னொருத்தருக்கு அது தானம் கொடுக்குறோம், நாம் வந்து கொடுக்குறவங்க, அவங்க வாங்குறவங்க. அப்போ நமக்குள்ள ஒரு கிரக தொடர்பு அப்படிங்கிறது ஏற்படுதுங்கிறத புரிஞ்சுக்குங்க. அதுக்கு தான் இந்த வீடியோவே. நான் ஒரு கிரகத்தினுடைய கணக்கை வந்து இன்னொருத்தருக்கு அனுப்புகிறேன், அது சுபமாக நடக்குது, அது கொடுக்கப்படும் இடம் கோவில், குரு, கொடுக்கப்படும் உணவு, உணவுப் பொருள் எல்லாமே சந்திரனுடைய ஆளுமை. அதில் கலக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் தான் நாம் கிரகங்களுடைய பட்டியலுக்குள்ளே போடுறோம். அப்போ புரிஞ்சுக்கணும், இந்த கலப்பட ராகுக்களை எல்லாம் நம்ம நிறுத்தவே முடியாது எக்காலமும். அசுத்தமான இந்த யுகமான இந்த கலியுகத்துக்குள்ள நம்ம வந்து தப்பி நீச்சல் போடுறது பெரிய விஷயம்தான். உங்கள் வீட்டில் உங்களுடைய அம்மா, மனைவி செய்யும் பக்ஷணங்கள், உணவு பதார்த்தங்களை நம்பி சாப்பிடுங்க. அதில் ஒரு சுவை குறைவாகினும் நேர்மறை ஆற்றல்கள் அதிகமாக இருக்கும். அந்த நேர்மறை சக்தி உங்களுக்கு எப்போவுமே நல்லது தான் செய்யும். ஆனால் சில இந்த கோயம் கோயம்புத்தூரில், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சென்னை பெருநகரங்களில் எடுத்துக்கலாம், மதுரை பக்கம் விடியக்காத்தால ஒரு மணிக்கு மூணு மணிக்கெல்லாம் பிரியாணி சாப்பிட்டு வகுத்த கெடுத்துக்கிட்டு ராத்திரி ஆனால் சில ஒரு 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 பெண் வந்து பார்த்திங்கன்னா பேட்டி கொடுக்குறாங்க, பார்த்திங்கன்னா பிரபல நியூஸ் சேனலில். ராத்திரி ஆனால் நாங்கள்லாம் வந்து ரெகுலராக வருவோம், வந்து அப்போ தான் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்குது, காலையில் பரபரப்பாக இருக்கிறனால எங்களால் சாப்பிட முடியல, அதனால் பசங்க பிள்ளையெல்லாம் கூப்பிட்டு ராத்திரி பதினோரு மணிக்கு ஒரு மணிக்கு வந்து பிரியாணி சாப்பிட்றது, அது ஃபுட் கல்ச்சராமா ஃபுட் கோர்ட்டாமா.
கேடுகட்ட வேலைகளை வந்து அழகாக பார்க்கும் இந்த சனி. அடுத்தவர்களை பார்த்து காப்பி அடிக்கிற வேலை ராகு. அதாவது பெருநகரங்கள் கிராமங்களில் கொஞ்சம் கம்பேர் பண்ணி பாருங்க. பொள்ளாச்சி பக்கம் சில கிராமங்கள்லாம் இருக்குதுங்க. எட்டு மணிக்கு மேலே ஒரு பஸ்ஸு போகும், ஒம்பது மணியோட ஊர் ஆஃப் ஆகிடும், எல்லாரும் சாப்பிட்டு படுத்துடுவாங்க. ஏதாவது ஒரு சீரியல் இருந்தால் ஒன்பதரை மணிக்கு ஓடும், பத்து மணியோட ஊர் அடங்கி போயிடும். எல்லோரும் சாப்பிட்டு நிம்மதியாக படுப்பாங்க. ஏதாவது வியாதிகள் அப்போ ஒன்று ஒன்று ரெண்டு வரும், காய்ச்சல் அந்த மாதிரி. இங்கேயா புது புது வியாதிகள் ஏன் வருது? இப்படி ராத்திரியானா உட்காந்துக்கிட்டு பிரியாணி வந்து ஒம்பது மணிக்கு மேலே பதினோரு மணிக்கும் ஒரு மணிக்கும் ஏதோ தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை ஒரு நாள் சாப்பிட்றோம்ல, இதே வேலையாக ராத்திரியானா இதே வேலை, நாங்கள் ராத்திரி தான் சாப்பிடுவோம், எங்களுக்கு அப்போ தான் டைம் இருக்குது, சாப்பிடுங்க. ராகு அப்படிங்கிறது மருந்து, ராகுன்னா நோய். நோயை விலை கொடுத்து ஆட்டோமேட்டிக்காக, ஏன்னா நோய்க்கும் பேய்க்கும் ராத்திரி தான் கொண்டாட்டம் அப்படின்னு ஊரில் சொல்லுவாங்க. நீங்கள் சாப்பிட்ற இந்த உணவுப் பொருள் வந்து நோயாக மாற்றுறது அப்படிங்கிறது ராகு. நீங்கள் ராகுவை விலை கொடுத்து வாங்கி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றீங்க, போதா குறைக்கு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களையும் கெடுக்கிறீங்க. இது யாருக்கு லாபமாகுது? மருத்துவம், மருத்துவருக்கு தான் லாபமாகுது. உங்கள் உடம்பையும் கெடுத்து உங்கள் பிள்ளைகளுடைய இதை கெடுத்து. தாமரை இலை எப்படி வந்து அந்த தண்ணியில் பட்டும் படாமல் இருக்கிறோமோ அந்த மாதிரி இந்த அட்மாஸ்பியர், இந்த சூழ்நிலையில் நம்ம பட்டும் படாமல் வாழ்ந்தோம்னா இவங்ககிட்டருந்து தப்பிக்கலாம். குருவே பலமாக இருக்கணும். சந்திர பலம் எப்பவுமே உணவில் எப்பவுமே வச்சுக்குங்க. மனசு சந்திரன், உணவு சந்திரன், தாய் சந்திரன். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி, நமஸ்காரம்.